கருவறையில சிலைகளே இல்லாத கோயிலை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இங்க ஒளி வடிவத்துல தான் இறைவனை தரிசனம் பண்றாங்க. புற்றுமண் இங்க பிரசாதமா வழங்கப்படுது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கொல்லிமலையில காராளன்கிற சிறுவன் வாழ்ந்து வரான். அங்க பெரியண்ண சுவாமிக்கு நடத்தப்படும் பூஜைகளை குறிப்பிட்ட சில நபர்களை தவிர வேறு யாரும் பார்க்க கூடாது. காராளனும் பூசாரியோட மகனும் நண்பர்கள். காராளன் அந்த பூசையை பார்க்கணும்னு ஆசைப்படுறான். பூசாரியோட மகன் ரகசியமா பூஜை நடக்கும் இடத்திற்கு காராளனை அழைச்சிட்டு வரான். பார்க்கக்கூடாத பூசையை பார்க்கிறான் காராளன். பூசாரி பூசை செய்யும் போது அருள் வந்து இங்கு நடக்கும் பூஜையை அந்நியன் ஒருவன் பார்த்து விட்டான், அவனை பலியிடணும்னு சொல்றாரு. அங்கிருந்தவர்கள் ஒளிந்திருந்த காராளனை பிடிச்சிட்டு வராங்க. மறுநாள் காலையில காராளனுக்கு மரண தண்டனை. அவன் பெரியண்ண சுவாமி அன்னகாமாட்சியோட தீவிர பக்தன். தன்னை காக்கும்படி மனமுருகி வேண்டான். பயத்திலேயே தன்னை அறியாமல் தூங்கிடுறான். அவன் கனவுல வந்த பெரியண்ண சுவாமி இரவோடு இரவாக இங்கிருந்து தப்பிச்சு ஓடிவிடுன்னு சொல்றாரு. தன்னை அடைத்து வைத்த இடத்திலிருந்து காராளன் ஓடுறான். குன்னிமர தோட்டத்தை அடையும் போது பெரியண்ண சுவாமியும் அன்னகாமாட்சியும் அசரீரியாய் நாங்க இங்கேயே தங்க போறோம், நீயும் இங்கேயே தங்கலான்னு சொல்றாங்க. துறையூர் ஜமீன்தார் இந்த கோயிலுக்கு மண்டபத்தை கட்டி கொடுக்கிறாரு. இதுதான் ஓமந்தூரார் பெரியண்ண சுவாமி கோயில்.